Hi hello welcome to Sri Priya's Kitchens. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா உப்பு உருண்டை எப்படி பண்ணுறது. இது ஒரு பாரம்பரியமான ஒரு டிஷ் தாங்க. இதெல்லாம் அந்த காலத்துலேருந்தே தாத்தா பாட்டியெல்லாம் செஞ்ச ஒரு டிஷ் தான். உப்பு உருண்டைன்னு சொல்லுவோம். எங்கள் சைடில் நிறைய பேர் இன்னும் தண்ணி உருண்டை அப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த பக்கமாக இருக்கிறவங்களுக்கெல்லாம், அந்த தெற்க இருக்கிறவங்களாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. நாங்கள் எங்கள் வீட்டுங்களில் சொல்கிறது வந்து உப்பு உருண்டை தான் சொல்லுவோம். ரெண்டு அழகுலாம் இல்லைங்க, நான் ஒன்றரை அழகு தான் எடுத்திருந்தேன். ஒன்றரை அழகு அரிசியை எடுத்து ஒரு நல்லா ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊற வச்சுருங்க. நெக்ஸ்ட் வந்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி மிக்சிலேயே அரைச்சிடலாங்க. மிக்சியில் போட்டு இந்த மாதிரி அரைங்க. அந்த கிரானுல்ஸாக கொஞ்சம் நொய்யாக இருக்கிற மாதிரி, ரவை ரவையாக இருக்கிற மாதிரி பதத்தில் பார்த்து எடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு ரெண்டாவது நான் வந்து தேங்காய் போடுவேங்க. உப்பு உருண்டைக்கு வந்து மஸ்ட்டு தேங்காய் போட்டிங்கன்னா தான் அந்த பொல பொலன்னு அந்த ஹார்டாக இல்லாமல் இருக்கும். வெறும் மாவில் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு கல் மாதிரி இருக்கும். இப்போ நீ தேங்காவையும் போட்டு ரைஸையும் மீதி இருக்கிற ரைஸையும் போட்டு நல்லா அரைச்சிருவேன். அரைச்சி ஊற்றிக்க வேண்டியது தான். ரொம்ப சிம்பிளான டிஷ் தாங்க இது. பட் ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இந்த மாதிரி நல்லா அரைச்சிட்டு கொஞ்சம் தண்ணியாக கூட அரைச்சிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்படியும் நம்ம வந்து கடாயில் போட்டு அதை கிண்டினோம்னா டைட் ஆகிடும். கடாயை வச்சுட்டு நல்லா எண்ணெய் போட்டு, நிறைய எண்ணெய் தேவைப்படும் இதுக்கு, கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு நான் மிளகாவெல்லாம் வந்து ஒரு 6-7 வரமிளகாய் எடுத்து காஞ்ச மிளகாவை கத்திரிக்கோல் வச்சு குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணிடுவேங்க. நான் கட் பண்ணிட்டேன்னா, ஏன்னா ஒரு உருண்டைக்கு ஒரு மிளகான்னு வச்சுருவேன் நான். அப்போ தான் அது காரமாக இருக்கும் நல்லா. அதனால் அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிடுவேன். எங்களுக்கு அந்த மாதிரி இருந்தால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நெக்ஸ்ட் வந்து அந்த மிளகாவெல்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம கடாய் வச்சுட்டு ஆயில் போட்டு நல்லா கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிப்பு போட்டுட்டு அந்த மிளகாவையும் கடைசியாக போடுங்க. ஏன்னா முதல்லயே போட்டிங்கன்னா செகப்பாக போயிடும் மாவு. அதனால் நல்லா வறுப்பட்டு பருப்பெல்லாம் வரைச்சி போட்டுட்டு பெருங்காயம் நல்லா போட்டு இந்த மாவுலேயே உப்பு போட்டுருங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா அந்த மாவை தூக்கி அந்த பருப்பில் தாளிப்பில் போட்டு நல்லா கீண்டினிங்கன்னா அது டைட்டாக வந்துடும். டைட்டாக வந்ததுக்கப்புறம் அதை உருண்டை பிடிச்சி இட்லி பாட்டில் வச்சு ஆவி பண்ணுறது தாங்க இது உப்பு உருண்டை. இது ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு தான். நாங்கள் வந்து ஒரு காலத்தில் இதை வந்து ஸ்நாக்ஸாக செஞ்சு தந்துட்டு இருந்தாங்க. இப்போலாம் நாங்கள் டின்னர் ஆக்கிட்டோம் இதை. எங்கள் வீட்டில் டின்னராக தான் இதை செஞ்சிட்ருக்குறோம். பாருங்கள் நான் எப்படி பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக நாளைக்கு வந்து விஜயகாந்த் சாரோட முதலாம் ஆண்டு நினைவு நாளுங்க. எத்தனை பேர் விஜயகாந்த் சாரை மிஸ் பண்ணுறீங்கன்னு சொல்லுங்கள். ஆக்சுவலாக நான்லாம் வந்து நம்ம போய் பார்த்தது கூட இல்லை, அவரை பார்த்து பேசுனதும் இல்லை. அவர் வந்து ஒரு நல்ல குடிமகன் மட்டும் தெரியும் இந்தியாவில் நம்ம போட்டோம்னா. பட் ஆனால் அந்த மனுஷன் இறந்தப்போ தானாகவே நம்மளை மீறி ஒரு அழுகை வந்தது பாருங்கள். எவ்வளோ நான்லாம் ரொம்ப அழுதாங்க. ஆனால் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அன்றைக்கி ஃபுல்லாக டிவியை விட்டு எழுந்துக்கவே இல்லை, அப்படி பார்த்துட்டு இருந்தேன் உட்காந்துட்டு. அவ்வளோ ஒரு வலி எல்லாருக்குமே, அவ்வளோ ஒரு அழுகை வந்தது. அப்போ ஒரு யாருன்னே தெரியாத ஒரு மனுஷனுக்காக அழுகுறோன்னா அப்போ அவர் எவ்வளோ நல்ல மனுஷனாக இருந்திருக்கணும் எல்லாருக்கும்னு யோசிச்சு பாருங்களேன். இது நான் மட்டும்தான் அழுதனான்னு எனக்கு தெரியல, எல்லாருமே அழுத மாதிரி தான் நான் நினைக்கிறேன். எல்லாருமே வருத்தப்பட்டோம். அது ஏன்னு தெரியல. நாளைக்கு அவருக்கு வந்து ஃபஸ்ட் இயர் வந்துருச்சுன்றதை வந்து நம்பவே முடியல. இன்னும் எல்லார் மனசுலேயும் உட்காந்து தான் இருக்கார்.
நம்ம ஒரு நல்லவங்களெல்லாம் கடவுள் வந்து எப்பயுமே சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிடுவான்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுதான். ஏன்னா நல்லவங்க இருந்தால் நாட்டுக்கு நல்லது பண்ணிவிடுவாங்கல்ல, அதனால் ஃபஸ்ட்டு போயிடணும். அதனால் சீக்கிரம் கூட்டிகிட்டு போயிடுவான் போல கடவுள். நல்லவங்களை கடவுளுக்கு எப்பயுமே பிடிக்காது, அது நல்லா தெரிஞ்சிச்சு. நிறைய விஷயங்களை பார்த்துட்டேங்க. இது இவர் தான்றது கிடையாது, நிறைய விஷயங்களை பார்த்துருக்குறேன். கெட்டவங்க எப்பயுமே ரொம்ப நாளைக்கு நல்லா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கடவுள் நல்லா ஆயுசை கொடுத்து நல்லா வச்சுருப்பார். அது அப்படி தான் நடக்குது நாட்டில். அவரோட நாளைக்கு வந்து அவரோட முதலாம் ஆண்டு நினைவு நாள். ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது, ரொம்ப யோசிக்க வைக்கவும் தோணுது. இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்குமோன்னு ஒரு ஃபீலிங்கும் இருக்குது. நீங்கள்லாம் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றியும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த பெருங்காய பொடி போட்டுட்டேன். நல்ல பெருங்காய பொடி போடுங்க, அப்போ தான் நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து நம்ம வந்து நியூ இயரை நோக்கி போயின்னு இருக்கோம். நியூ இயர் வந்து இன்னும் 2 நாள் தான் இருக்குது. வெனஸ்டே அன்றைக்கி நியூ இயரு. எல்லோரும் நியூ இயருக்கு தயாராகிட்டிங்களா? எல்லோரும் ட்ரெஸ் எல்லாம் வாங்குவீங்களா? பர்ச்சேஸ்லாம் பண்ணுவீங்களா நியூ இயருக்காக ஸ்பெஷலாக? எல்லோரும் டின்னர் போவீங்களா 31st night? அந்த மாதிரி ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள். நாங்கள்லாம் வந்து நியூ இயர் அன்றைக்கி 31st night கண்டிப்பாக வெளில போயிட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் வருஷமாக ஒரு 2-3 வருஷமாக அந்த மாதிரி போகிறது கிடையாது போல். ரொம்ப அது என்னவோ போகணுமா அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்கிறதுனால விட்டாச்சு. மோஸ்ட்லி போவோங்க, நியூ இயர் எல்லாருமே கொண்டாடுவாங்க, அந்த மாதிரி தான். என்னோடய பர்த்டேவும் நியூ இயர் அன்றைக்கி தான். அதனால் நாங்கள் எல்லாருமே வந்து பர்த்டேவும் ப்ளஸ் நியூ இயரும் சேர்ந்து கொண்டாடுவோம். அந்த மாதிரி தான் கொண்டாடிட்டுருக்கோம். அது வந்து ஒரு ப்ளஸ் மாதிரி எனக்கு வந்து ஒரு ப்ரௌடாக ஃபீல் ஆகும், நியூ இயர் அன்றைக்கி நம்ம பர்த்டே அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னவோ தெரியாது, அவ்வளோ ஒரு ப்ரௌடாக நான் ஃபீல் பண்ணிப்பேன் என்னையே நான். அது அப்படி தான் தோணுது எனக்கு. நானே என்னை ப்ரௌட் பண்ணிக்கிற மாதிரி எனக்கு தோணும் அந்த விஷயம் மட்டும். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயருங்க. ஆக்சுவலாக நெக்ஸ்ட் வீடியோ டெய்லி தான் இப்போலாம் நான் வீடியோ போட்டுருக்கேன். நியூ இயர் அன்றைக்கி வருமானு தெரியல, அதனால் இன்றைக்கி நான் உங்களுக்கு விஷ் பண்ணுறேன் எல்லாருக்கும் என்னோடய சார்பாக, சேனல் சார்பாகவும். சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் பார்க்கலன்னு சொல்ல மாட்டேன். பார்க்குறவங்கெல்லாம் வந்து என்ன குறைகள் இருக்காது சொல்லுங்கள். நீங்கள் நிறைகளை சொல்லணும்னாலும் பரவாயில்ல, எனக்கு பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கீண்டணுங்க. நம்ம சமையலுக்குள்ளே வந்துடுவோம். நெக்ஸ்ட் வந்து நம்ம இந்த மாதிரி அந்த பாட்டில் கடாயில் வச்சு நல்லா கீண்டிகிட்டே இருக்கணும், கை விடாமல். நான் கையை கூட கழுவாமல் அப்படியே கீண்டிகிட்டு இருப்பேன் பாருங்கள். ஏன்னா அது டைட் ஆகிடும். ஒரே இடம் டைட் ஆகிடுச்சுன்னா அதை கட்டியெல்லாம் கட்டியாக ஆகிடக்கூடாதுல்ல. அதனால் நம்ம ஒரே சமமாக பண்ணுறதுக்காக நம்ம கீட்டணும். அந்த பச்சை மாவுலேயே நம்ம உப்பு போட்டுட்டோம்னா நல்லா கீண்டினோம்னா எல்லா இடமும் உப்பு போயிடும் பார்த்தீங்களா. அதனால் அந்த பச்சை மாவுலேயே போட்டுருங்க. தேவையான அளவு போட்டுக்கோங்க. இதுக்கு பேரே உப்பு உருண்டைன்னு ஏன் வந்ததுன்னு எனக்கு தெரியலங்க. ஆனால் உப்பு கரெக்டாக தான் போட முடியும், உப்பு அள்ளி கொட்ட முடியாது. உப்பு உருண்டை இவ்வளோ தான். இந்த மாதிரி நல்லா டைட், அது நல்லா டைட்டாகவே இருக்குங்க. உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துடும். இட்லி பாட்டு வச்சு அவிக்க வேண்டியது தான். நீங்கள் இந்த தேங்காய் போடுறதுனால உப்பு உருண்டை எடுத்து அப்படி உடச்சா அப்படியே பூ மாதிரி உடையுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. ட்ரை பண்ணி பாருங்கள் எல்லோரும். இது ஆக்சுவலாக ஸ்நாக்ஸ் தான். இப்போல்லாம் நாங்கள் டின்னருக்கே பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டின்னர் தான் இது. ஆக்சுவலாக ஒரு ஆளுக்கு 4 5 சாப்பிட்டாவே ஒரு டின்னர் மாதிரி ஆகிடுதுல்ல. அதனால் இது கூட கார சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எதுவும் பண்ணுறது இல்லைங்க, அதில் இருக்கிற காஞ்ச மிளகா காரத்தோடு விட்டுறது.
ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கெல்லாம் பிடிக்கும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அந்த சூடோடையே நான் பிடிப்பேன் கொஞ்சம், என் கை சூடு தாங்கும். ஒரு ஒரு உருண்டைக்கும் ஒரு ஒரு மிளகான்ற கணக்கில் நான் வச்சு வச்சு பிடிப்பேன். ஒரு ஒரு மிளகாவுக்கு மேலேயே கூட இருக்கும். அந்த மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சு ஆவி கட்ட வேண்டியது தான். பிடி கொழுக்கட்டை மாதிரியும் பிடிக்கலாம். நான் இப்படி உருண்டையாக தான் பண்ணுறது, இப்படி தான் நான் பண்ணுறேன். அதனால் இப்படியே பண்ணி பண்ணி பழகிடுச்சு. அந்த பிடி கொழுக்கட்டை மாதிரி வரல, இப்படி பண்ணி பண்ணி பழகிட்டேன். எடுத்து ஆவி கட்டணும். ஒரு 10 நிமிஷம் ஆவியில் இருக்கணுங்க. அது அப்போ தான் நல்லா வேகும். அந்த மாவு ஆல்ரெடி வெந்துட்டுருக்கும். இப்போ நம்ம கிண்ணதுலேயே இன்னும் கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சோம்னா நல்லா வந்துடும். பிடி உப்புமா கொழுக்கட்டைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுவும் ஒரு நாளைக்கு பண்ணி காட்டுறேன். அது சூப்பராக இருக்கும். அதோட அரைச்சி விட்ட சாம்பார் பண்ணுறேன், செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த டிஷ்ஷெல்லாம் நான் இன்னும் ஃப்யூச்சரில் போடுவேன் நிறையா, பாருங்கள். இந்த மாதிரி எடுத்து ஒன்று ஒன்றா அடுக்கிட வேண்டியது தாங்க. அடுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம் அது நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட வேண்டியது தான். ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து சுட சுட சாப்பிட்டுட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா வந்து நீங்கள் தேங்காய் போடாமல் ஆறிட்டு சாப்பிடவே முடியாது, கல்லு கல்லாக இருக்கும். நம்ம தேங்காய் போட்டோம்னா அவ்வளோ நல்லா புசு புசுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எப்படி வந்திருக்கு, எப்படி வந்துடும் பாருங்கள். நான் இப்போ அடுக்கிறது தான் காட்டுவேன். நெக்ஸ்ட் இதில் வந்துடும், வெந்த மாதிரி காட்டிடுவேன். நல்லா ஒரு 10 நிமிஷம்தான், 10 நிமிஷத்துலேயே அது நல்லா வெந்து வந்துடும். இதெல்லாம் பாரம்பரிய உணவுங்க. இதெல்லாம் இப்போத்தி இது கிடையாது. இதெல்லாம் அந்த காலத்துலேருந்து செஞ்சுட்டு இருந்தது தான். நம்ம அம்மா அப்பா பாட்டி பாட்டி தாத்தா செஞ்சது, அம்மா அப்பா செஞ்சது, இப்போ நம்ம செஞ்சிட்ருக்கோம். எப்படி வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், எடுத்து வச்சு உடனே சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நான்லாம் எடுத்து அதை உடச்சி காட்டுவேன் பாருங்கள், எப்படி பஞ்சு மாதிரி இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.